இருபத்தி ஏழாவது வார்டு மக்கள் அனைவருக்கும் அஹ், வணக்கம். இன்றைக்கி வந்து நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த புயல்லாம் வரப்போகுது அப்படின்ட்டு. அஹ், இந்த மாதிரி சூழ்நிலையில் எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து எனக்கு ஃபோன் அடிக்கிறதுக்கு வந்து தயங்காதீங்க. சின்ன ஒயராக இருந்தாலும் இல்லை எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஒன்று அதை கட் பண்ணி எடுத்துடலாம், இல்லை அந்த லைனை வந்து ஏதாச்சும் ஒரு இது பண்ணி அட்லீஸ்ட் கரண்ட் பாஸ் ஆகாத மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் எமர்ஜென்சிக்கு நாங்கள் வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து பேர் வந்து ரெடி பண்ண சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நைட் ஷிஃப்ட்டுக்குமே வந்து ஆள் இருக்க சொல்லியிருக்கிறோம் நம்ம வார்டில். ஸோ எதனா இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டே வந்துடலாம். எந்த ஒரு அசம்பாவிதமான இடத்துலையும் போய் கை வைக்காதீங்க. இன்றைக்கி ஒரு நாள் அந்த மோட்ரு, சுவிட்சு, போர்டு இதெல்லாம் வந்து கை வச்சு யாரும் போடாதீங்க. இந்த ஒன்றுலேருந்து ரெண்டு நாள் அவங்க சொல்லியிருக்கிற நாட்கள் வரைக்கும். வேறு எதனா பிரச்சனைனா இமிடியேட்டாக என்னை கூப்பிடுங்க. அனைவருங்கிட்டையுமே என்னோடய நம்பர் இருக்குது. எனி டைம் நான் வந்து சர்வீஸ் பண்ண காத்துக்கிட்டு இருக்கேன். எ- எ- தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருந்தால் நானே கூட அங்கே நேரில் வந்து நிற்பேன். எந்த ஒரு யோசனைக்கும் பண்ணாதீங்க. நான் கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல நிற்கக்கூடிய எல்லா வேலையுமே நான் பார்க்குறேன். எதனா இருந்ததுன்னா, மேஜரான இஷ்யூவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னை தொடர்பு கொண்டு சொல்லுங்கள். தயவு செய்து அனாவசியமான இடத்துக்கு வந்து சில மரங்கள் இருக்கிற இடத்துக்கோ இல்லை தேவையற்ற இடங்களுக்கெல்லாம் வந்து இந்த புயல் காற்று அடிக்கும்போது வந்து பயணம் செய்யாதீங்க. எல்லாத்தையுமே தவிர்ப்பது நல்லதுன்ற மாதிரி இந்த வீடியோவில் போடுறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். எல்லாருமே சேஃபாக இருங்க. Thank you.